ஹாய் ஹலோ வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் பார்த்துடலாமா? இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ரெண்டு தோசை தேங்காய் சட்னி. இன்றைக்கி வந்து சிம்பிளாக நாங்கள் மட்டும்தான் இருக்கிறதால இன்றைக்கி தேங்காய் சட்னி கொஞ்சமாக அரைச்சி பாப்பாவுக்கு ரெண்டு தோசை வச்சு அவள் சாப்பிட்டுட்டா. மதியானம் லஞ்சு ஒரு பக்கம் சாதம் கொதிச்சுட்டே இருக்குது. அரைக்கீரை கடையில் பண்ணிடலான்னு சொல்லி அரைக்கீரைக்கு அரைக்கீரை க்ளீன் பண்ணி பூண்டு புளி காஞ்ச மிளகா இது சாரி வெங்காயம் தக்காளி போட்டு மிக்சியில் ரெண்டு விசில் வந்து இறக்கிட்டு அதை ஆற வச்சு மிக்சியில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து அதை தாளிப்பு கொடுத்துருவேன். சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். இந்த அரைக்கீரைக்கு மேட்சாக பார்த்திங்கன்னா முட்டை வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முட்டைக்கு ரெடி பண்ணி வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. அரைக்கீரைக்கு இந்த மாதிரி முட்டை வறுத்து சாப்பிட்டா யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். அரைக்கீரைக்கு சாதம் வடித்தாச்சு. கீரை நல்லா கடைஞ்சி சாதத்தில் போட்டு கடைஞ்சி வச்சாச்சு, பேக் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம வந்து வியாழக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. அதனால் வந்து லஞ்சு கட்டிட்டு பாப்பாவுக்கு ஸ்கூல் கிளம்பியாச்சு. அடித்த மழையில் பாருங்கள், நைட்டெல்லாம் நல்ல மழை. அதனால் மருதாணி செடி பக்கத்தில் இருக்க எல்லா செடியும் சாஞ்சிருச்சு.